ஹலோ மக்களே, நான் உங்கள் ஜாஷி பேசுகிறேன். இன்ஸ்டாகிராமில் உங்கள் பிஸ்னஸ் ஆர் பர்சனல் அக்கௌண்ட்டை க்ரோத் செய்ய அக்கௌண்ட் இன்சைட் ஒரு இம்பார்ட்டண்டான கருவி. இந்த வீடியோவில் அக்கௌண்ட் இன்சைட் உள்ள முக்கிய தகவலை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை பார்ப்போம். உங்களோட ஹோம் பேஜில் ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே இன்சைட்ஸ்னு இருக்கா. இங்கே views, interaction, total followers, content user, இந்த நாலு தான் நமக்கு மெயின். ஸோ இந்த வியூஸை கிளிக் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட போஸ்ட்டு எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு, எத்தனை பேர்கிட்ட போயிருக்கு அப்படிங்கிறத காட்டும். இதை பார்த்து கண்டென்ட் பெர்ஃபார்மன்ஸை கண்காணிக்கலாம். அப்புறமா இம்ப்ரெஷன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு போஸ்ட்டு 183 மெம்பர்ஸ் இந்த மந்தில் பார்த்துருக்காங்க. ஸோ இது நல்லாவே ரீச் ஆயிருக்கு. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்மளோட வியூஸ்லேருந்து அங்கே நான் ஃபாலோவர்ஸ், ஆக்டிவ் ஃபாலோவர்ஸ், ஹேஷ்டாக் எந்த அளவுக்கு மினிமம் நான் 20 ஹேஷ்டாக் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் 168 வரைக்கும் அந்த ஹேஷ்டாக் போய் யூஸ் ஆயிருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்போது இங்கே இருக்கிற லைக்ஸு, கமெண்ட்டு, ஷேர்ஸு அப்படின்னு பார்க்குறத வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஒரு போஸ்ட்டு உங்களோட ஒரு போஸ்ட்டு வந்து சேவ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்கள் கண்டென்ட் வந்து ரொம்பவுமே யூஸ் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். So
This video is sponsored by BuyMote E-Shopping Application. Is one of the online shopping app. For more details, kindly check my description. Thank you.
Third வந்து ஃபாலோவர்ஸ் கவுண்ட்டு. டோட்டல் ஃபாலோவர்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இங்கே ஓவரால் க்ரோத் இங்கே காமிக்கிறாங்க, followers and followers. So growth வந்து நமக்கு இந்த ஓவரால் க்ரோத் இங்கே காமிக்குது. And top locations. So இந்த ஃபாலோவர்ஸ் கவுண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏஜ், ஜெண்டரு, லொக்கேஷன் வாரியாக இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ என்னோடய போஸ்ட்டை எந்தெந்த சிட்டியில் பார்க்குறாங்க, எந்த கண்ட்ரியில் அதிகமாக பார்க்குறாங்கிறத பர்சன்டேஜ் வழியாக நமக்கு இவங்க சொல்கிறாங்க. அண்ட் ஏஜ் ரேஞ்ச், எத்தனை வயசு உள்ளவங்க பார்க்குறாங்க, மென் அதிகமாக பார்க்குறாங்களா, உமன் அதிகமாக பார்க்குறாங்களா அப்படிங்கிற ஏஜ் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, நமக்கு ஃபாலோவர்ஸ் கவுண்ட்டில் சொல்லித் தராங்க. ஸோ ஜெண்டர், மென் அதிகமாக பார்த்தாங்கன்னா நான் மென்னுக்கான போஸ்ட்டை நான் அதிகமாக ஷேர் பண்ணுவேன். உமன் அதிகமாக பார்த்தாங்கன்னா உமனுக்கான போஸ்ட்டை நான் ஷேர் பண்ணுவேன். தென் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, மோஸ்ட் ஆக்டிவ் டைம்ஸ். சண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில் போஸ்ட் போட்டால் நம்மளோட போஸ்ட் வந்து எப்போவுமே ரீச் கொடுக்கும். ஸோ இங்கே கவுண்டிங் வரைக்கும் அழகாக கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், இங்கே அதிகமாக பாருங்கள், 6 PM 9 PM தான் அதிகமான ஃபாலோவர்ஸ் வந்து பார்க்குறாங்கும்போது இதே டைமிங்கில் நான் என்ன செய்யணும், போஸ்ட் போடணும். கரெக்டாக இப்போ 6 PMனா ஒரு 5:30க்கு நான் போஸ்ட் போட ஆரம்பிக்கணும், 6 PMமும் போஸ்ட் போட ஆரம்பிக்கணும். அப்படி இருக்கும்போது என்னோடய ஃபாலோவர்ஸும் ஃபாலோ பண்ணுவாங்க, நான் ஃபாலோவர்ஸும் அதே டைமிங்கில் என்னோடய போஸ்ட்டை பார்ப்பாங்க. ஸோ இந்த ஃபாலோவர்ஸ் கவுண்டுங்கிறது ரொம்பவே முக்கியம். உங்களோட growth, top locations, age range, gender and most active times வரைக்கும் நமக்கு சொல்லித்தரும். இதுதான் இன்ஸ்டாகிராமில் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அழகிறது மாறினாலும் இந்த அழகிறது மட்டும் மாறவே மாறாது. இதில் நீங்கள் போஸ்ட் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து சீக்கிரமாகவே ரீச் ஆயிரும். ஸோ ஃபைனலாக இருக்கிறது டாப் போஸ்ட் அண்ட் ஸ்டோரிஸ். நம்மளோட ஒரு டாப் போஸ்ட்டு, அதாவது இங்கே ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டுன்னு போயிட்டு இங்கே வியூஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா உங்களோட பை டாப் கண்டென்ட் அப்படின்னு காமிக்கும். சி ஆல் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரீல்ஸு, போஸ்ட்டு, ஸ்டோரிஸு எதை அதிகமாக பார்த்தாங்க, எந்த டைமிங்கில் பார்த்தாங்கங்கிறது வரைக்கும் வரும். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இங்கே ஹையஸ்ட்டாக இருக்கிறது போஸ்ட்டில் இந்த 183. ஸோ இந்த டைமிங்கை நான் பார்ப்பேன், November 11 at 6:09 PM. For example எக்ஸாம்பிள், ஸோ நவம்பர் 11 அன்னைக்கு நான் போட்ட போஸ்ட் தான் ரீச் ஆயிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த போஸ்ட்டை பார்க்குறேன். மினிமம் ஒரு 20 ஹேஷ்டாக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட வியூ இன்சைட்ஸ் வந்து நான் கரெக்டாக 6:09 PM போட்டிருக்கேன். ஸோ இந்த டைமிங்கில் நம்மளோட டாப் கண்டென்ட் வந்து எந்த டைமிங்கில் போஸ்ட் நல்லா ரீச் ஆயிருக்கோ அதே டைமிங்கில் அதே ஹேஷ்டாக்கை நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிவிட்டு நம்ம போஸ்ட் போட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதே ஃபாலோ அண்ட் அன்ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம போஸ்ட்டை பார்ப்பாங்க. சரி, இதே எப்படி காப்பி பண்ணுறதுன்னா இங்கே பாருங்கள், இங்கே இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி இங்கே எடிட் கொடுத்துட்டு நம்ம இந்த ஹேஷ்டாக் என்ன செய்யலாம், காப்பி பண்ணி வச்சுக்கலாம். ரெகுலராக எந்த ஹேஷ்டாக் வந்து நமக்கு இன்க்ரீஸ் வியூ இன்சைட்ஸை கொடுக்குதோ அந்த ஹேஷ்டாக்கை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட போஸ்ட் வந்து சீக்கிரமாகவே ரீச் ஆயிரும். அண்ட் ரீல் இன்சைட்ஸ், அதே போல் ரீல்ஸு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டாப் கண்டென்ட்டில் நான் போட்ட ரீல்ஸ் 158 வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதே போல் நான் என்ன செய்யணும், இந்த டைமிங்கில், சரியா, நவம்பர் 5 டியூரேஷனில் இந்த டைமிங்கில் நான் போட்ட ஹேஷ்டாக்கையும் அதே போல் நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த ரீல்ஸு எப்படி ரீச் ஆச்சோ அதே போல் மற்ற ரீல்ஸும் ரீச் ஆகும். சரியா? ஸோ முக்கியமானது ஹேஷ்டாக் தான். Hashtag and timing and content. நீங்கள் போட்ட கண்டென்ட்டு கரெக்டான டைமிங்கில் கரெக்டான ஹேஷ்டாக் யூஸ் பண்ணதுனால இந்த அளவு ரீச் ஆயிருக்கு. சரியா? ஸோ இந்த ரீச்சை நீங்கள் யூஸ் பண்ணி இந்த வியூஸோட க்ரோத்தெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களோட போஸ்ட்டும் கண்டிப்பாக ரீச் ஆகும். ஸோ அக்கௌண்ட் இன்சைட்டை சரியாக யூஸ் பண்ணால் உங்கள் இன்ஸ்டாகிராம் க்ரோத்தை ட்ராக் பண்ண முடியும். உங்கள் பிஸ்னஸ் ஆர் பேஜுக்காக சரியான முடிவுகளையும் எடுக்க இது உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.